வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம முரிம்லாகினோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜின் இருக்கான்ல, அவன் ஃபயர் கிங்கை காப்பாத்துறதுக்காக சிச்சுவானுக்கு போவான். ஏன்னா அங்கே தான் டிவைன் டாக்டர் இருப்பாரு. ஸோ அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் நேரா டேங்க் லேண்ட் கிட்ட ஹெல்ப் கேட்கறதுக்காக போவான். ஆனா டேங்க் லேண்ட் வேற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருப்பாங்க. என்ன அப்படின்னா, இந்த டேங்க் லேண்ட்ல இப்ப பேட்ரியாக்கா இருக்கார்ல, அவரோட அப்பாவை எவனோ ஒருத்தன் ரொம்ப மோசமா தாக்கி கொன்றிருப்பான். அவன் யாருன்னு தேடிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினால ஹெல்ப் பண்ண முடியாதுன்னு அவர் சொல்லிடுவாரு. இருந்தாலும் இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிடுவாரு. ஸோ அங்கிருந்து வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஜின்னு திரும்பி எம்ஐ செக்டுக்கு போவான், மிச்சம் இருக்கிற செக்டர்லாம் ஹெல்ப் கேட்கறதுக்கு. ஆனா அங்கேயுமே ஒரு பெரிய பிரச்சனை போயிருக்கும். அந்த எம்ஐ செக்டோட டிவைன் அண்ணையும் யாரோ வந்து அட்டாக் பண்ணி கொன்றிருப்பாங்க. ஸோ அதுல இருந்து ஒரே ஒரு பொண்ணு மட்டும் தப்பிச்சு வந்திருக்கும். அந்த பொண்ணை திரும்பி ட்ரீட்மெண்ட்காக கூட்டிட்டு போவான். அப்படி போற வழியில தான் நம்ம ஜின்னு மறுபடியும் அந்த முன்கியூங் அப்படின்ற பையனை பார்ப்பான். ஸோ போற வழியில இந்த பையனை எதேர்ச்சியா பார்த்திருப்பான். ஸோ இந்த பையனை திருப்பியும் பார்த்த உடனே தான் நம்ம ஜின்னுக்கு ஒரு விஷயம் தோணும், ஏன் இந்த பையனோட மாஸ்டர் டிவைன் பிசிஷியனா இருக்கக்கூடாது அப்படின்னு. ஏன்னா அந்த பையன் ரொம்ப ரொம்ப நாலேஜோட இருப்பான். ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த ஒரு டவுட் வந்து அவன்கிட்டே இதை பத்தி கேட்பான். அந்த பையனும் அதை ஒத்துக்கிடுவான். ஒத்துக்கிட்ட உடனே நம்ம ஜின்னும் உடனே அவங்க மாஸ்டரை பார்க்கறதுக்காக கிளம்பி போயிடுவான். ஸோ இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் நம்ம ஜின்னு ஃபைனலாக அவங்க மாஸ்டரை பார்த்துருவான், அந்த டிவைன் பிசிஷியனை. அங்கே போயிட்டு அந்த நன் இருக்காங்கல்ல, ஒருத்தவங்க அடிபட்டு வந்தாங்கல்ல, அவங்களுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஜின்னு அவன் யாருன்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிடுவான். தன்னோட பேர் ஜின் டேக்யூங் அப்படின்னு. மற்றவனுங்களுமே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிடுவானுங்க, கூன் கிபாங்கு, ஹியூக் முஜின் எல்லாரும், நம்ம சியோங் புங்கோ. இப்போ உடனே அவரும் சொல்லுவாரு, என்னை டிவைன் பிசிஷியன்லாம் சொல்லாதீங்க, அந்த பேருக்கு நான் அவ்வளோ ஒருத்தான ஆள் கிடையாது, என்ன டாங் ஃபாங்னு கூப்பிடுவாங்க, நீங்க என்னை ஓல்ட் மேன் டாங்னே கூப்பிடலாம் அப்படின்னு. உடனே நம்ம ஜின்னும் கேட்பான், அது எப்படிங்க ஐயா நீங்க எவ்வளோ பெரிய ஆளு, உங்களை போய் அப்படி கூப்பிடலாமா அப்படின்னு கேட்கும் போதே பின்னாடி இருந்து ஒரு பக்கி, ஏய் ஓல்ட் மேன் டாங் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, ஆமா ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்ருக்கியா அப்படின்னு சொல்லி உடனே கூப்பிடுவான். அது வேற யாரும் கிடையாது, நம்ம சியோங் புங் தான். உடனே அவனை கூட்டிட்டு போங்கடா அப்படின்னு உடனே அவனை வாயை பத்தி அங்கிருந்து கூட்டிட்டு போயிருவாங்க. இப்போ நம்ம ஜின்னும் அந்த மூக்கு வளர்ச்சி டாக்டர் கிட்ட நம்ம டிவைன் பிசிஷியன் கொடுத்ததா சொல்லி ஒரு பிளேக் இருக்கும்ல, அதை எடுத்து காட்டுவான். நீங்க இதை கொடுத்துட்டு போனீங்கல்ல, ஸோ அவர் தான் இதை எனக்கு கொடுத்து விட்டாரு, என்கிட்ட ஒரு பேஷண்ட் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு கொடுப்பான். உடனே இதை கொடுத்த உடனே அந்த ஓல்ட் மேன் டாங்கும், என்னது நான் கொடுத்தேனா, நான் எப்ப கொடுத்தேன் அப்படின்னு டவுட்ல கேட்க ஆரம்பிச்சிருவாரு. பக்கத்துல நம்ம முன்கியூங் பையன் வந்து காதுல ஏதோ ஒன்று சொல்லுவானா, சொன்ன உடனே ஆ ஓஹோ நான் தான் கொடுத்துருக்கேனா, சாரி சாரி நான் மறந்து போயிட்டேன், ஆமா இதை நீங்க இப்ப எதுக்காக எடுத்துட்டு வந்திருக்கீங்க, ஒருவேளை உள்ள இருக்கிற அந்த பொண்ணை பத்தி தான் நீங்க கவலைப்படுறீங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது, அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா சரியா போயிடுவாரு அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா நம்ம ஜின் இல்ல, என்கிட்ட இன்னொரு ஒரு பேஷண்ட் இருக்காரு, அவரையும் நீங்க தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவான். அது வேற யாரும் கிடையாது, நம்ம ஃபயர் கிங். இவரை உங்களால மட்டும்தான் குணப்படுத்த முடியும்னு சொன்ன உடனே அவரும் சரி லைஃபும் டெத்தும் சரி, அதை யாரும் முடிவு பண்ண மாட்டாங்க, அது மனுஷங்களோட கண்ட்ரோல் கீழே கிடையாது. இருந்தாலும் அவரை காப்பாத்துறதுக்கு ஏதாவது ஒரு சான்ஸ், அதை ஏதாவது ஒன்று என்னால் பண்ண முடியும் அப்படின்னா நான் கண்டிப்பாக அவரை காப்பாற்ற ட்ரை பண்ணுறேன், நீங்க அவரை உள்ள எடுத்துட்டு வாங்க, நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவார். இப்போ நம்ம ஜின்னும் ஃபயர் கிங் எடுத்துக்கொண்டு போய் உள்ள விட்டுட்டு அவன் வெளில வந்துருவான். நம்ம முன் கிங்கும் அந்த ஓல்ட் மேன் டாங் மட்டும் உள்ள போயிருவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு சாயந்தரம் ஆயிடும். சாயந்தரம் ஆகியும் கூட வெளில வந்திருக்கவே மாட்டாங்க. நம்ம ஜின்னுக்கு ஒரு மாதிரி பதட்டம் ஆயிட்டே இருக்கும். அப்ப கரெக்டா கதவை திறந்துட்டு வெளில வருவாங்க. வெளில வந்த உடனே அந்த ஓல்ட் மேன் சொல்லுவாரு, என்னால் இவரை குணப்படுத்த முடியும் அப்படின்னு. அவ்வளோதான், நம்ம ஜின்னுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். ஆனா அதுல ஒரு பிரச்சனை இருக்கு. இவரை குணப்படுத்துறதுக்கு நம்மளுக்கு நிறைய ப்ரிப்பரேஷன் தேவை. அதாவது ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணணும்னா அதுக்கு முன்னாடி நிறைய ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லுவாரு. உடனே நம்ம ஜின்னு சொல்லுவான், உங்களுக்கு ஒருவேளை பணம் தான் தேவைன்னா அதை பத்தி எந்த கவலையும் படாதீங்க, என்கிட்ட நிறையவே பணம் இருக்கு. அப்படியே இல்லைனாலும் பக்கத்துல நிக்கிறாருல இந்த சாரு, இவர் தான் ஹியூக் மூஜின், இவரு நல்ல பெரிய துணிக்கடை வச்சிருக்காரு, உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்க, மொத்த துணி கடையும் வித்துட்டு இவன்ட்ட இருந்து காசு வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்பா. ஏங்க நான் உங்கள்கிட்ட சொல்லவே இல்லையேனோனே, அதெல்லாம் அப்படிதான்ப்பா, உன் கடைனா என் கடை, நான் அதை வித்துக்குருவேன், அதெல்லாம் எதுவும் நீ கேட்கக்கூடாது, நம்ம ஃபயர் கிங்கை தானே காப்பாத்துறோம் அப்படின்னு சொல்லுவான். அவன் பர்மிஷன் இல்லாம அவன் கடையை வித்துறேன்பா. இப்ப நம்ம முன்கியூங் தான் சொல்லுவான், பணம் முக்கியம் தான், ஆனா பணத்தால வாங்க முடியாத ஒரு சில இன்கிரீடியன்ஸ் இருக்கு, அது கிராண்ட் மாஸ்டர் ஜியோ கூட ட்ரீட்மெண்ட்க்கு தேவைப்படுது அப்படின்னு. உடனே நம்ம ஜின்னும் கேட்பான், பணத்தால வாங்க முடியாததுன்னா அப்ப என்ன மிராக்கிள் மெடிசன் மாதிரியா அப்படின்னு. ஆமா, மிராக்கிள் மெடிசனே தான், ஆனா அது மட்டும் கிடையாது, அது ஒரு சில கண்டிஷன்ஸையும் மீட் பண்ணியிருக்கணும், அப்பதான் அதை நம்ம கிராண்ட் மாஸ்டர் ஜியோக்கோட ட்ரீட்மெண்ட்க்கு யூஸ் பண்ண முடியும். இதெல்லாம் ஒரு சில நேரம் ரொம்ப ரொம்ப அதிகமான விலையிலையும் இருக்கும், அதே நேரத்தில் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒருவேளை நம்ம அன்லக்கியா இருந்தோம்னா இதை கண்டுபிடிக்கிறதுக்கு வருஷங்கள் கூட ஆகலாம் அப்படின்னு சொல்லுவா. என்னது வருஷமா? அவ்வளோ நாளெல்லாம் நம்மளால வெயிட் பண்ண முடியாது, அது என்னன்னு சொல்லுங்க, அது எவ்வளோ தூரத்துல இருந்தாலும் சரி, அது என்னவா இருந்தாலும் சரி, நான் கண்டிப்பா எடுத்துட்டு வருவேன். நம்ம ஜின்னு ஒரு மாதிரி பதட்டமாக ஆரம்பிச்சிருவான். அப்ப நம்ம ஓல்ட் மேன் டோங் சொல்லுவாரு, நான் உன்கிட்ட இதை தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றேன். நம்ம பேஷண்ட் இருக்கார்ல, அதாவது நம்ம ஃபயர் கிங், அவர் இத்தனை நாளா எந்திரிக்காததுக்கான ஒரே ஒரு காரணம் அவருக்குள்ள இருக்கிற எனர்ஜி இம்பேலன்ஸா போயிடுச்சு. அதாவது அவரோட பேலன்ஸ் ப்ரோக் ஆயிடுச்சு. நார்மலா இந்த உலகத்துல மொத்தம் 5 எலமெண்ட் இருக்கும். அந்த 5 எலமெண்ட்டும் மொத்தமா பேலன்ஸ்டா இருக்கிறதுனால மட்டும்தான் இந்த உலகம் அது பாட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் ஹியூமன் பாடியும். ஒரு ஹியூமன் பாடியில 2 எனர்ஜி பேலன்ஸ்டா இருக்கும், இன்னும் யாங்கோ. அதுல ஏதாவது ஒரு எனர்ஜி இம்பேலன்ஸ் ஆகி ரொம்ப அதிகமா போயிடுச்சுன்னா அப்ப அந்த பேலன்ஸ் ப்ரோக் ஆயிடும். இப்ப இவர் இருக்கார்ல நம்ம ஃபயர் கிங்கு, அவர்கிட்ட ஓடுறது யாங் எனர்ஜி. அந்த யாங் எனர்ஜியை வச்சுதான் அவர் மொத்த சண்டையுமே போடுவாரு. ஸோ இந்த யாங் எனர்ஜி அவருக்கு கண்ட்ரோலை மீறி போயிருக்கு. அதுவும் அதிகப்படியான எனர்ஜியை அவர் வீக்கான பாடி மூலமா ரொம்ப கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. அந்த ஒரு காரணத்தினால தான் அது கண்ட்ரோலை மீறி போயிருக்கு. இப்பதான் நம்ம ஜின்னுக்கு அது என்னன்றது புரிய வரும். அந்த சாக்ரெட் ஃபயர் டீமன் டான்ஸ் கடைசியா அந்த பிளட் லார்டுக்கு எதிராக ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணார்ல, அப்பதான் இவர் அதிகப்படியான யாங் எனர்ஜியை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம ஃபயர் கிங்கோட பாடியில இன் எனர்ஜியும் யாங் எனர்ஜியும் பேலன்ஸ்ல இல்லாம போயிடுச்சு. இப்ப இந்த யாங் எனர்ஜியை கண்ட்ரோல் பண்ணணும்னா அதுக்கு இவங்களுக்கு அதிகப்படியான கோல்டான இருக்கிற ஒரு இன் எனர்ஜி தேவை. அந்த மாதிரியான இன் எனர்ஜியில 60 வருஷத்துக்கான கீயும் இருக்கணும். இப்ப அதுதான் இவங்களுக்கு தேவை. அந்த மிராக்கிள் மெடிசனை தான் கண்டுபிடிக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க.
இப்ப ஒருவேளை இதை இவங்க 4 மாசத்துக்குள்ள கண்டுபிடிக்கலைன்னா நம்ம ஃபயர் கிங்கை காப்பாற்ற முடியாம போயிடும். ரொம்ப கஷ்டம் இது. இப்போ இதை பத்தியெல்லாம் சொன்ன உடனே நம்ம ஜின்னு உடனே அவனோட இன்வென்ட்ரியை ஓப்பன் பண்ணி ஒரு பொருளை எடுப்பான். இப்போ அதை எடுத்து நீட்டுவான். அதை இவங்க பார்த்துட்டு என்னது இது, இது என்ன பண்ணும் அப்படின்னோடனே ஓப்பன் பண்ணி பாருங்க அப்படின்னு அவனும் சொல்லுவான். இப்பதான் நம்ம ஜின்னு நம்ம மிஸ் ஜூவுக்கு thank you சொல்லிக்கிடுவான். ஏன்னா அதுல 1000 இயர் ஓல்ட் ஸ்னோ கிங்ஸங் இருக்கு. இதை நம்ம மிஸ் ஜூ கூட கொடுத்துருப்பாங்கல்ல, இதை வாங்கிட்டு போங்க அப்படின்னு. நம்ம ஜின் இதை வேணான்னு சொல்லியிருந்தாலும் அதை வாங்கிட்டு வந்திருப்பான்ல, அதுல அதிகப்படியான கோல்டு எனர்ஜி இருக்கும். அதுவும் 100 வருஷத்துக்கு ஒரு தனக்கி இருக்கும். இப்ப இதை கொடுத்த உடனே இவங்களுக்கு ஒரு முக்கியமான இன்கிரீடியன்ட் பிரச்சனை தீர்ந்து போச்சு, அவ்வளவுதான். இப்ப மிச்சம் இருக்கிற ஹெர்ப்ஸை மட்டும் கலெக்ட் பண்ணா போதும்னு சொல்லி நம்ம ஜின்னோட ஸ்குவாடும் நம்ம டோங்கும் கிளம்பிடுவாங்க. அப்பதான் நம்ம ஜின்னு ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிப்பான். இந்த டோங்கா ஆரம்பத்துல பார்க்கும் போதே நம்ம ஜின்னுக்கு இவர் கண்டிப்பா மார்ஷியல் ஆர்ட்ஸ் கத்திருப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை இருந்துச்சு. ஆனா அது வெறும் ஃபர்ஸ்ட் ரேட்டா தான் இருக்கும், இவர் ஒன்றும் அவ்வளவு பெரிய ஆளா இருக்க மாட்டாருன்னு தான் நினைச்சிருப்பான். ஆனா இப்ப இவர் வந்து பண்றாருல ஒரு டெக்னிக்கு, அதை சோரிங் ஸ்டெப்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்றாரா, அதுவும் அவரோட குவிங்காங்கு உண்மையிலேயே சூப்பரா இருக்கு. இதெல்லாம் எப்படி கத்திருப்பாரு, ஒரு பிசிஷியனாவும் இருக்காரு, இதையும் கத்து வச்சிருக்காரேன்னு சொல்லி அவனுக்கு ஆச்சரியமா இருக்கும். இப்ப அவர்கிட்டயும் இதை பத்தி கேட்பான். உடனே அவரும் சொல்லுவாரு, நான் ஒன்னும் இங்க இருக்கிற யங் மாஸ்டர்ஸோட கம்பேர் பண்ற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. என்னோட மாஸ்டர் என்னோட பாதுகாப்புக்காக தான் இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸை எனக்கு சொல்லி கொடுத்தாரு. என்னோட மாஸ்டர் ஒரு மார்ஷியல் ஆர்டிஸ்டாவும் சரி டாக்டராகவும் சரி பீக் அடைஞ்சவர், ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆளு. இருந்தாலும் அவர் நிறைய கொலைகளை மார்ஷியல் ஆர்டிஸ்டா இருக்கும்போது பண்ணியிருக்காராம், நிறைய உயிர்களை எடுத்திருக்காராம். அந்த ஒரு கர்மாவுக்காக தான் டாக்டரா மாறி நிறைய பேரை காப்பாற்றணும்னு முடிவு பண்ணியிருக்காரு. ஸோ அப்பதான் நம்ம டோங்கையும் டிசிப்ளா எடுத்திருக்காரு. நம்ம டோங்குக்கும் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்காரு. இப்போ இவங்க அந்த ஹெர்ப்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ண வேண்டிய இடத்துக்கு வந்துருவாங்க. அங்க வந்த உடனே சுத்தி அப்படியே பனியா இருக்கும். இந்த பனியில நம்ம எந்த ஹெர்பை தேட போறோம்னு நம்ம ஹியூக் முஜினும் கூன்குபாங்கும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப உடனே நம்ம டோங்கும் சொல்லுவாரு, இங்க நீங்க ஒன்றும் பண்ணலாம் தேவையில்ல, வெறும் ஒரு 100 ஹேர்பை மட்டும் கண்டுபிடிச்சா போதும் அப்படின்னு. 100 தானே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க, இதை சிம்பிளா முடிச்சிடலாம் நம்ம ஜின்னு சொல்லும் போது, ஆமா ஒவ்வொரு வகையிலையும் 100 கண்டுபிடிச்சா போதும்னு சொல்லுவாரு. இதை கேட்டோடனே நம்ம ஜின்னுக்கே அதிர்ச்சி ஆயிரும். என்னது ஒவ்வொரு வகையிலையுமா, அதுவும் 100 100 அப்படின்னா? ஆமா, மொத்தம் 24 வகை இருக்கு, ஒவ்வொன்றுத்துலேயும் நீங்க 100 கண்டுபிடிச்சா போதும், நமக்கு தேவையான எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்னு அப்படி சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாரு. இதுதான் அந்த சிம்பிளான விஷயமா. இப்ப நம்ம ஜின்னும் அப்படியே ஒவ்வொரு ஹர்பா கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்படியே பல்லெல்லாம் நடுங்கிக்கிட்டு இருக்கும். சை, இந்த குளிர்ல இன்னும் நான் எவ்வளவு நேரம் கண்டுபிடிக்கிறது, இப்படியே போச்சுன்னா நான் உறைஞ்சு போயிடுவேனே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். பின்னாடி டக்குன்னு எவனோ ஒருத்தன் தும்முவான். நம்ம ஜின்னு திரும்பி பார்ப்பானா, பார்த்தா நம்ம ஹியூக் முஜின்னு. உடனே நம்ம தலைவரும் சொல்லுவாரு, என்ன தும்முறவனை இது வரைக்கும் நீங்க பார்த்ததே இல்லையா அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்க்க கொஞ்சம் ஃபன்னியா இருந்துச்சு அதனாலதான் திரும்பி பார்த்தேனோனே. அப்படின்னா இந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இன்னும் நீங்க நிறைய ஹர்ப்ஸ் எடுக்கலாம்ல, நீங்க ஒண்ணுமே பண்ணல, சும்மா நீங்க லோலாய்க்கு காட்டிக்கிட்டு இருக்கீங்க. அந்த நீங்க ஷவலை வச்சு நீங்க ஒன்னுத்தையும் தோண்டவே இல்லை, நீங்க எதையாவது தோண்டி ஹர்ப்ஸ் எடுத்தே ஆகணும், நான் அப்பப்பா வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருப்பேன். ச்சே, பொறுப்பே இல்லாம இருக்காருன்னு கத்திட்டே போவான். இப்ப வேற வழியே கிடையாது, நம்ம ஜின்னும் அதை தோண்டி தான் ஆகணும். அது மட்டும் கிடையாது, ஹியூக் முஜினை அடிக்கலான்னு பார்த்தா அவன் தான் அதிகமான ஹேர்பை கண்டுபிடிக்கிறான். அதனால அவன் மேல கையும் வைக்க முடியாது. இப்ப நம்ம ஜின்னும் அப்படியே பொறுமையா ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சிக்கிட்டு இருப்பான். இப்படியே போச்சுன்னா சீக்கிரமா நம்ம முடிச்சிடலாம் நினைப்பான். அப்ப நம்ம கூன்கிபாங்க வந்து கேட்பாரு, இன்னும் எவ்வளவு கண்டுபிடிக்கணும்னு. அதுவா இன்னொரு ஒரு 200 கண்டுபிடிக்கணும்னு. என்னது 200ஆ? அதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நான் போயிருவேன் போலயே. இப்படியே போச்சுன்னா என்னையும் இந்த பணியிலே புதைச்சிருவாங்க. ச்சே, என்னோட அந்த நாட்கள்லாம் எங்க போச்சு? என்னோட மாஸ்டர் கூட சேர்ந்து நான் அப்படியே ரோட்டோரமா உட்காந்து எத்தனை நாள் பிச்சை எடுத்திருக்கேன், அந்த நாட்கள்லாம் போயிடுச்சே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பான். நம்ம ஜின்னு அவனை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு பொசுக்குன்னு விழுந்துருவான். அவ்வளவுதான். ஐயோ இவனுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி நம்ம ஜின்னு வேக வேகமா போய் அவனை எழுப்பி டே எந்திரா எந்திரான்னு அடிச்சுக்கிட்டே இருப்பான். பார்த்தா பையன் எந்திரிக்கவே மாட்டான். டே யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கூப்பிடும் போது நம்ம சியோங் புங்கோட வாய்ஸ் கேட்கும், சேவியர் சேவியர் அப்படின்னு. அப்பாடியோ என் தலைவன் வந்துட்டான்டா, சியோங் புங் வாடா வாடா, இவனை கொண்டு போய் எங்கேயாவது வந்து கூட்டிட்டு போடா, இவனை காப்பாத்தி ஆகணும்னு சொல்லும் போதே நம்ம சியோங் புங் சொல்லுவான், டடா இங்க பாத்தீங்களா ஸ்னோமேன் நானே செஞ்சது, எப்படி நல்லா இருக்கா அப்படின்னு தலைய தலைய ஆட்டிக்கிட்டு இருப்பான். நம்ம ஜின்ன உடனே கோவப்பட்டு அடே பைத்தியக்காரா அப்படின்னு சொல்லி அந்த ஸ்னோமேனோட தலையை உதச்சு அப்படியே உடைச்சிருவான். அவ்வளவுதான். இப்ப எப்படியோ இவங்க எல்லா ஹெர்ப்ஸையும் கண்டுபிடிச்சிருவாங்க. இப்ப ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கலாமான்னு நம்ம ஜின்னு கேட்பான். ஆமா இதுவே நம்மளுக்கு போதும், இதை வச்சு தேவையான எல்லா ப்ரிப்பரேஷனையும் நம்ம முடிச்சிடலாம், ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆனா அடுத்த 7 நாளைக்கு பேஷண்ட் பக்கத்துல யாருமே போகக்கூடாது, நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க, 7 நாளைக்கு யாரும் அவர் பக்கத்துல போகவே கூடாதுன்னு நம்ம டோங் சொல்லுவாரு. நம்ம ஜின்னும் புரிஞ்சிருச்சுன்னு சொல்லுவான். இப்ப 7 நாளைக்கு டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கணும்னு நம்ம ஜின்னு முடிவு பண்ணுவான். ஆனா 3 நாளைக்கு அப்புறம் இந்த டோங்கும் முன்கிங்கும் நம்ம ஜின்னை பாக்குறதுக்காக வந்திருப்பாங்க. எதுக்காக தெரியுமா? Formless extreme poison. இந்த பாய்சன் நம்ம ஃபயர் கிங்கோட உடம்புல இருக்குன்னு சொல்றதுக்காக. இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது தான் இவங்களுக்கு தெரிய வந்துச்சா இது ரொம்ப ரொம்ப ஒரு கொடிய பாய்சன். இந்த பாய்சன் இருக்கிற வரைக்கும் நம்ம ஃபயர் கிங்கை இவங்களால காப்பாற்றவே முடியாது. ஒருவேளை இது நம்ம பிளட் ஆலோட சண்டை போடும்போது அப்பதான் கிடைச்சிருக்குமோன்னு நம்ம ஜின்னுக்கு ஒரு மாதிரி டவுட்டா இருக்கும். அப்ப நம்ம டோங்கு இதுல ஒரு நல்ல விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. அது என்ன அப்படின்னா, இந்த ஃபயர் கிங் இருக்கார்ல, அவரோட உடம்புல இந்த ஃபயர் எனர்ஜி கண்ட்ரோலை மீறி போனுச்சுல, அது இந்த ஃபார்ம்லெஸ் எக்ஸ்ட்ரீம் பாய்சனை சுத்தி ஒரு பேரியரை உருவாக்கிடும். அதாவது அது இதை கண்ட்ரோல் பண்ணிடும். அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த ஃபார்ம்லெஸ் எக்ஸ்ட்ரீம் பாய்சன் இன்ன வரைக்கும் நம்ம ஃபயர் கிங்கோட உடம்ப எதுவுமே பண்ணல. ஆனா இப்போ ஒருவேளை இவங்க ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சு இந்த ஃபயர் கீயை கண்ட்ரோல் பண்ணாங்க அப்படின்னா ஃபயர் கீ கண்ட்ரோல் ஆயிடும். ஆனா அந்த பாய்சன் இவரை அஃபெக்ட் பண்ணிடும். ஸோ இவங்க ஃபயர் எனர்ஜியையும் கண்ட்ரோல் பண்ணணும், பாய்சனையும் கண்ட்ரோல் பண்ணணும். இதை கேட்டோன்னே நம்ம ஜின்னுக்கே அதிர்ச்சி ஆயிடும். இருந்தாலும் நம்ம ஜின் அப்பையும் சொல்லுவான், அதான் பக்கத்துல சிச்சுவான் டேங்க்லேண்ட் இருக்கல, அவங்கள்ட்ட நம்ம ஆன்டிடோட் கேட்போம் அப்படின்னு. உடனே நம்ம டாங் அப்பையும் சொல்லுவாரு, இல்ல அவங்க உருவாக்குற எல்லா பாய்சனுமே மற்றவங்களை கொல்றதுக்காக மட்டும்தான். ஒருவேளை சிச்சுவான் டேங்க்லேண்ட் அவங்கள்ட்ட இருக்கிற எல்லா பாய்சனோட காம்பினேஷனை யூஸ் பண்ணாலும் இந்த தெரியாத பாய்சனுக்கு அவங்களால ஒரு ஆன்டிடோட்டை உருவாக்கவே முடியாது. இது ரொம்ப கஷ்டம். இன்னும் 4 மாசம் தான் இருக்கு. 4 மாசத்துக்குள்ள அவரை காப்பாத்தலைன்னா ஏதாவது ஒன்று, அந்த ஃபயர் எனர்ஜி இல்லை அந்த பாய்சன் ஏதாவது ஒன்று அவரை கொன்றும், வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க.
நம்ம ஜின்னுக்கு இதை கேட்டு ரொம்ப விரக்தி ஆயிடும். ஏன்னா அவன் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான், டிவைன் டாக்டரை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான். அவரை கண்டுபிடிச்சு வந்தா இப்ப அதுக்கப்புறம் இருந்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இவ்வளோ பண்ணியும் கடைசியில இவரை காப்பாற்றவே முடியாம போயிடுமோ அப்படின்னு அவனுக்கு ரொம்ப வருத்தமாயிடும். என்ன பண்றதுன்னு தெரியாம அவனே முழிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப இதுக்கு ஒரு வழி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம முன்கியூங் சொல்லுவான். உடனே நம்ம ஜின்னும் திரும்பி பார்ப்பான். அப்பதான் நம்ம முன்கியூங் என்ன தெரியுமா சொல்லுவான், இந்த சிச்சுவான் டேங்க்லேண்ட்ல ஒரு ட்ரெஷர் இருக்கு, அதை வெறும் ஒரு கதையா மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஆனா ஒருவேளை அந்த ட்ரெஷர் இவங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா நம்ம ஃபயர் கிங்கை இவங்களால குணப்படுத்த முடியும். இப்போ இதை பத்தி சொன்ன உடனே நம்ம ஜின்னுக்கு ஒரு குவெஸ்ட் வந்துடும். சிஸ்டம்ல இருந்து ஒரு குவெஸ்ட் வந்துடும், இந்த 10,000 பாய்சன் ரிங்கை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு குவெஸ்ட். இப்போ உடனே நம்ம டோங்கும் நம்ம முன்கிங்கை பார்த்து சொல்லுவாரு, ஆனா அது வெறும் கதை மட்டும் தானே, அது இல்லைன்னு கூட சிச்சுவான் டேங்க்லானே சொல்லியிருக்காங்கன்னு சொல்லும்போது நம்ம முன்கிங்கும் ஆமா அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு தான் நினைக்கிறேன், ஏன்னா அது ஒரு கதையா மட்டும்தான் மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஆனா நம்ம ஜின் சொல்லுவான், இல்ல கண்டிப்பா அந்த பாய்சன் ரிங்கு இருக்கு, நான் அதை கண்டுபிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு. உங்களுக்கு எப்படி தெரியும், நீங்க எப்படி அவ்வளவு உறுதியா சொல்றீங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஜின்னுக்கு நான் ஏன் அவ்வளவு உறுதியா சொல்றான்னா சிஸ்டம் அவனுக்கு ஒரு கொஸ்டை கொடுத்துருச்சு, ஒருவேளை அப்படி ஒன்று இல்லைன்னா கண்டிப்பா சிஸ்டம் அந்த கொஸ்டை கொடுத்துருக்காது. ஸோ அதை வச்சு கன்ஃபார்ம் பண்ணிட்டான். இருந்தாலும் அவங்க கிட்ட சிஸ்டம் பத்தி சொல்ல முடியாதுல்ல, அவங்க கிட்ட உடனே நீங்க அதை பத்தி யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிய வரும், மக்கள் எல்லாருமே இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சாங்கன்னா கண்டிப்பா சிச்சுவான் டேங்க்லான போய் வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் சிச்சுவான் டேங்க்லானே இது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்படிதான் இருக்கும்னு டக்குன்னு ஒரு கதையை கட்டி விட்டுருவான். அப்ப நம்ம கூன் கிபாங்கும் ஏதோ ஒன்று சொல்ல வருவான், என்னோட செட்டும் இப்படிலாம் அப்படின்னு சொல்ல வரும்போது டக்குன்னு அவனுக்கு ஒரு முட்டுக்கட்டையை போட்டு உன்னோட மிச்ச கதையை நீ அப்புறமா சவுத்தை பார்த்து சொல்லு, நான் கிளம்புறேன், நீயும் ஹியூக் முஜினும் இங்கே இருந்து எல்லாரையும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவான். நாங்க மட்டும் ஏன் அப்படின்னு அவனுங்க கேட்டுக்கிட்டு இருப்பானுங்க. அப்ப நம்ம சியோங் புங் கேட்பாரு, சேவியர் அப்படின்னா நான் என்ன பண்றது அப்படின்னு. நீ ஏன் கூட தான் தம்பி கிளம்பி வர, நீ இங்க இருக்கிறது தான் பெரிய வினையே, உன்னைய விட்டுட்டு போறது சரியே வராது, நீ ஏன் கூடயே வா அப்படின்னு கூப்பிடுவான். அப்ப நம்ம டாக்டரும் நம்ம முன்கிங்கும் என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஜின்னு உடனே சியோங் புங் கிட்ட ஒரு கயிறை தூக்கி போட்டு, தம்பி சியோங் புங் நீ அவங்க ரெண்டு பேரையும் அப்படியே இந்த கேரியர்ல கட்டி போட்டுரு, நல்லா டைட்டா கட்டு, அப்பதான் நம்ம போற வழியில இவங்க விழுந்துடாம இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவான். அவனுங்க ரெண்டு பேருக்கும் அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா அவனுங்கள்ட்ட கேட்காமயே அவனுங்களை கட்டி கூட்டிட்டு போறதுக்கு நம்ம ஜின்னு கயிறே எடுத்து கொடுத்துட்டான். இப்ப நம்மளுக்கு டேங்க் லானை தான் காட்டுவாங்க. நம்ம டேங்க் பேட்ரியாக் ஒரு மாதிரி கோவமா இருப்பாரு. ஏன் அப்படின்னா அவருக்கு இந்த எம்ஐ செக்டோட டிவைன் நன் இறந்து போன விஷயம் அவருக்கு நியூஸா போயிடும். இந்த நியூஸ் போன உடனே அவரு அவங்க அப்பாவை கொன்னவனை தேடி போயிருப்பார்ல, அதை விட்டுட்டு திரும்பி அவரோட செக்டுக்கே திரும்பி வந்துருவாரு. ஏன்னா இப்ப அவன் எங்கேயோ சுத்திக்கிட்டு இருக்கான், அவன் நம்ம கைக்கு கிடைக்க மாட்டான் அப்படின்னா டேங்க்லானை விட்டுட்டு போறது அவ்வளவு நல்லது கிடையாது, இங்க இருக்கிறவங்களுக்கு ஆபத்து அப்படின்றதுனால அந்த சர்ச் அப்படியே விட்டுட்டு திரும்பியும் டேங்க்லானுக்கே வந்துருவாரு. ச்சே, இந்த முறிவுல என்னதான் நடக்குது, இவன் ஏன் எல்லாரையும் கொன்னுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அவருக்கு ஒரு மாதிரி அவன் மேல கோவமா இருக்கும். இப்போ உடனே டக்குன்னு பின்னாடி இருக்கவனை திரும்பி பார்த்து கிரீன் ஷாடோ ஸ்குவாடுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. ஸோ ஒரு 5 பேர் கொண்ட 10 டீம் இவனுங்க தனித்தனியா போய் இந்த கில்லர் தேடுறதுக்காக போயிருக்காங்க. இவங்க எல்லா இடத்தையும் கவர் பண்றாங்களா, கவலைப்படாதீங்க கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலான்னு அவனும் சொல்லுவான். நீ இன்னும் அதிகப்படுத்து, காட்ஸ் அதிகப்படுத்து, நம்ம செக்யூரிட்டியை இன்னும் டைட் பண்ணும், யாரையும் உள்ள விடாத, இப்போ நீ கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி அவனை போக சொல்லிடுவாரு. அவன் போனதுக்கப்புறம் இவருக்கும் ஒரு மாதிரி ச்சே எல்லாம் என்ன ஆக போதோ அப்படின்னு ஒரு மாதிரி வருத்தமா இருக்கும். அப்போ உடனே அவரோட பாக்கெட்ல இருந்து ஒரு பாம்பு வரும். மேல் பாக்கெட்ல இருந்து அந்த பாம்பு வந்துட்டு இவர் கூட விளையாண்டுக்கிட்டு இருக்கும். இவர் அது கூட ஜாலியா விளையாண்டுக்கிட்டு இருப்பாரு. டக்குன்னு ஏதோ ஒரு சவுண்டு கேட்டு அது திரும்பியும் நம்ம பாக்கெட்டுக்குள்ளே போயிடும். அப்போ உடனே அந்த போன ஒருத்தன் இருக்கான்ல, அவன் திரும்பி வந்து உங்களை பாக்குறதுக்காக ஹிடன் டிராகன் ஆஃப் ஷாங்சி வந்திருக்கான், என்ன பண்றதுன்னு கேட்பாரு. நான் தான் யாரையும் உள்ள வர வேணாம்னு சொன்னேன்ல, அவனை அப்படியே வெளில துரத்திடு, யாரும் உள்ள வர வேணாம் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா அவன் கூட டிவைன் பிசிஷியன் வந்திருக்காங்க, இப்போ என்ன பண்றது அப்படின்னு கேட்ட உடனே, இதை கேட்ட உடனே அவருக்கும் அதிர்ச்சி ஆயிரும். என்னது டிவைன் பிசிஷியனா, அவர் எதுக்காக இங்க வந்திருக்காரு, அவங்கள உள்ள கூப்பிடு அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப அவங்க 4 பேரையும் பார்த்த உடனே நீங்க தான் டிவைன் பிசிஷியன் நம்ம டாங்கை பார்த்து கேட்பாரு. நம்ம டாங்கும் அந்த பேரை எனக்கு மக்கள் கொடுத்துருக்காங்க, ஆனா அந்த பேருக்கு நான் அவ்வளவு ஒர்த்தியான ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிடுவாரு. சரி இப்ப எதுக்காக வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு நம்ம டேங்க்லானோட பேட்டரியா கேட்கும் போது நம்ம ஜின்னு உடனே அதுக்கு நான் பதில் சொல்றேன், எங்களுக்கு அந்த 10,000 பாய்சன் ரிங் வேணும், உடனே அதை கொடுங்க அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே டக்குன்னு அவருக்கு அதிர்ச்சி ஆயிரும். உடனே நம்ம ஜின்னை பார்த்து நீ என்ன இன்னும் அந்த கதையெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கியா, நீ என்ன குழந்தையா அப்படின்னு கோவப்பட்டு கத்துவாரு. இல்ல இல்ல, நீங்க இப்ப ஏதோ நடிக்கிற மாதிரி எனக்கு தெரியுது, நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீங்க உங்க கையை மடக்குறீங்க தானே, அப்போ உங்கள்கிட்ட தான் இருக்கு, நான் கண்டுபிடிச்சா அது எனக்கு தான், ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பான். உடனே அவரும் அப்படியா, முடிஞ்சா வந்து என்னோட ட்ரெஸ்ஸை சர்ச் பண்ணி பாரு, ஆனா அது மட்டும் கிடைக்கல நான் உன்னை சும்மா விட மாட்டேன், இங்கே போச்சிருவேன் பாரா, அப்ப நீங்க பக்கத்துல எங்கேயோ எடுத்து வச்சிருக்கீங்க, நீங்க அது மாதிரிலாம் வச்சுட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு அதை ஒரே ஒரு தடவை கொடுங்க, அப்படி ஒரு தடவை மட்டும் கொடுத்தீங்கன்னா அந்த பாய்சன் கிங் உங்க அப்பாவை யாரு கொன்னாங்களோ அவங்கள நான் கொலை பண்றேன் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம டேங்க்லானோட பேட்ரியாக் ரொம்ப கோவமா சொல்லுவாரு, எங்க அப்பாவை கொன்னவங்களை நாங்க தான் பழி வாங்கணும், அதுதான் எங்களோட கடமை, டேங்க்லானா அது எங்களோட டியூட்டி, நாங்க இப்ப அவனை தேடி போகாம இருக்கோம், அதுக்காக அவனுக்கு பயந்து போயெல்லாம் நாங்க இங்க உட்கார்ந்துருக்கல, நீ எங்களே அவமானப்படுத்துறியா அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னை பார்த்து ரொம்ப கோவப்படுவாரு. நம்ம ஜின்னு இவர் இந்த மாதிரிலாம் சொல்லுவாருன்றதை ஏற்கனவே எதிர்பார்த்திருப்பா. இவர் இது சொன்ன உடனே அடுத்தே ஒன்று சொல்லுவா, சரி நான் ஒரு சின்ன பையன்றதுனால நீங்க வேணா என்னை நம்பாம இருக்கலாம், ஆனா ஃபயர் கிங்கை நம்புவீங்களா, அவர் வந்தா உங்களுக்கு ஓகேவா? சரி நீங்க ஒரு வேளை அந்த கில்லரை கண்டுபிடிக்கிறீங்கன்னே வச்சுக்கலாம், நீங்க அவனை கண்டுபிடிச்ச உடனே அவன் நீங்க கண்டுபிடிச்சிங்கன்னு அவனே வந்து அவன் கையை நீட்டுவானா நீங்க உங்களோட பாய்சனை யூஸ் பண்ணிக்க சொல்லி? கண்டிப்பா கிடையாதுல்ல. ஒருவேளை டேங்க்லான்னு மொத்த பேரையும் கூட்டிட்டு போச்சுன்னா கண்டிப்பா நீங்க அவனை கொன்றுவீங்கன்னு கூட வச்சுக்கிருவோம். ஆனா உங்க சைட்லையும் அதிகமான அளவு இழப்பு ஏற்படும், நீங்களும் நிறைய பேரை இழக்க வேண்டியதா இருக்கும். ஆனா ஒருவேளை நானும் என்னோட ஓல்ட் மேன் சாரி என்னோட ஃபயர் கிங்கும் இங்கே உள்ள வந்தோம்னா, இந்த சண்டைக்குள்ள வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படக்கூடிய டேமேஜஸை எங்களால் குறைக்க முடியும். நாங்கள் கில்லர் கண்டுபிடிச்சிருவோம், நீங்க அந்த கில்லருக்கு என்ன தண்டனை கொடுக்கணுன்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கலாம், இது உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்பான். இதை கேட்ட உடனே அவரும் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு. இருந்தாலும் அவரால் இதை ஏற்றுக்க முடியாது. என்னதான் டேமேஜஸ் ஆச்சுனாலும், என்னதான் நிறைய நிறைய பேரை இழக்க வேண்டியது இருந்தாலும் டேங்க் கிளான் இப்படி ஒரு பாதையில போன ஒரு கிளான் தான். ஸோ டேங்க் கிளானோட லீடரா நானும் இப்படி ஒரு பாதையை தான் சூஸ் பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்லுவார்.
ஆனால் நம்ம ஜின் அப்பையும் சொல்லுவான், எனக்கும் தெரியும் சிச்சுவான் டேங்க் கிளான் எந்த மாதிரியான ஒரு பாதையில் போயிருக்கு அப்படின்னு. ஆனால் நீங்கள் ஒரு ஷார்ட்கட் எடுக்கிறதுனால மக்கள் யாரும் உங்களை குறை சொல்லலாம் மாட்டாங்க. அதுவும் அந்த ஷார்ட்கட்டை நீங்கள் எடுத்தீங்கன்னா அதனால உங்கள் கிளானில் நிறைய பேரை காப்பாற்ற முடியும்னா அந்த ஷார்ட்கட்டை எடுக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது, நல்லா யோசிச்சுக்கோங்கன்னு சொல்லுவான். அவரும் இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு. நம்ம ஜின்னு எதுக்காக இந்த மாதிரி பேசினா அப்படின்னா, என்னதான் நம்ம டேங்க் கிளானோட பேட்ரியாக்கு அவங்க அப்பாவை கொன்னவனை பழி வாங்கணும்னு நினச்சாலும் அந்த கில்லர் எங்க டேங்க் கிளான் ஏதாவது பண்ணிடுவானோன்னு பயந்து போய் தான் அவரே இந்த இடத்துக்கு வந்திருக்காரு, அவங்க அவங்க ஆளுங்களை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக. ஸோ அப்படி ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கேட்டார்னா கண்டிப்பாக அதை எடுத்துக்கணும்னு தான் நினைப்பாரு. இதுக்காக தான் நம்ம ஜின்னு இந்த மாதிரி பேசியிருக்கான். இப்போ உடனே நம்ம டேங்க் கிளானோட பேட்ரியாக்கும் கேட்பாரு, சரி ஒருவேளை அந்த ரிங்கு நம்ம கையில் இருந்துச்சுன்னா ஃபயர் கிங்கை குணப்படுத்த முடியுமா அப்படின்னு. உடனே நம்ம டாங் தான் சொல்லுவார், கண்டிப்பாக முடியும், நாங்கள் ப்ரிப்பரேஷன் எல்லாத்தையுமே முடிச்சிட்டோம், அந்த ரிங்கு மட்டும் இருந்துச்சுன்னா அவரை கண்டிப்பாக காப்பாற்றிடலாம், வெறும் 2 வாரம் போதும் அப்படின்னு. இதை கேட்ட உடனே அவரே பக்கத்தில் எந்திரிச்சு வந்துருவாரு. எந்திரிச்சு வந்து தன்னோட கையை நீட்டுவாரு. அதை பார்த்ததும் நம்ம ஜின்னும் குஷியாயிருவான். நீங்க இவ்வளோ நல்லவரா இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, பேசினோடனே புரிஞ்சுக்கிட்டீங்களே, கொடுங்க கொடுங்க ரிங்க கொடுங்கன்னு சொல்லும் போது அந்த பாம்பு வந்து இவர் கையில உட்காரும். ஏங்க பாம்பு எதுக்குங்க காட்டுறீங்க, டக்குன்னு எதுக்குங்க பாம்பை வெளில எடுத்தீங்க அப்படின்னு நம்ம ஜின்னு டக்குன்னு ஜெர்க்காயிருவான். அப்போ உடனே நம்ம டாங் தான் சொல்லுவாரு, இது 1000 இயர் பாய்சன் ஹார்னட் செர்பென்ட் ஆச்சே அப்படின்னு. என்னையா இது பேரை கேட்கவே பயமா இருக்குன்னு நம்ம ஜின்னு சொல்லும் போது நம்ம பேட்ரியாக் சொல்லுவாரு, ச்சே இதுக்கு ஒன்றும் அந்த பேர் கிடையாது, இதோட பேரு மிமி, டேங் மிமி அப்படின்னு. அட இந்த ஆள் பேர் வச்சதை கேட்டா இன்னும் பயமா இருக்கேன்னு நம்ம ஜின்னு உடனே இன்னும் பயந்துகிட்டு இருப்பான். இதை பத்தி கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தானே அப்படின்னு நம்ம டேங்க்லானோட பேட்ரியா கேட்கும் போது நம்ம டாங் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இது ரொம்ப கொடிய வகையான பாய்சனை வச்சிருக்கக்கூடிய ஒரு பாம்பா, ஆனா இது ரொம்ப பிளாக்கா இருக்குமா, அதே நேரத்துல ரொம்ப கோவப்படக்கூடிய ரொம்ப அக்ரெசிவான ஒரு பாம்பா, ஆனா இங்க இருக்கிறது அப்படி இல்லையே, ஒரு மாதிரி டவுட்டா இருக்கே அப்படின்னு சொல்லுவாரு. உடனே இதை கேட்ட உடனே அவரு சொல்லுவாரு, இது ஒன்றும் அவ்வளோ ஆபத்தான பாம்பு கிடையாது, இது பிளாக்காவும் கிடையாது அப்படின்னு. ஆனாலும் நீங்க இதை நம்பக்கூடாது, இது எப்ப வேணாலும் மாறிடலாம் நம்ம டாங் சொல்லும் போது, இல்ல இது அந்த மாதிரியான ஒரு பாம்பு கிடையாது, இதுகிட்ட அந்த பாய்சன் கிடையாது, சொல்லப்போனா இது அதோட பாய்சனை இழந்துருச்சு, இதை நீங்க தாராளமா நம்பலாம் அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம ஜின்னும் கேட்பான், சரி அதெல்லாம் இருக்கட்டுங்க, இது உங்களோட நாய்க்குட்டி பன்னிக்குட்டி என்னவா வேணாலும் இருந்துட்டு போகுது, ஆனா நாங்க ரிங்கை தானே கேட்டோம், இதே எதுக்காக எடுத்து காட்டுறீங்கன்னு கேட்கும்போது அவர் மறுபடியும் சொல்லுவாரு, அந்த ரிங்கு உண்மையிலே கிடையாது, நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ, அந்த ரிங்கு யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியவும் கூடாது அப்படின்னு சொல்லும் போதே அந்த பாம்பு இருக்குல்ல, அது அதோட வாயிலிருந்து அந்த ரிங்கை எடுத்து வெளில துப்போம். அதை பார்த்த உடனே அவர் திரும்பியும் சொல்லுவார், நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, அந்த ரிங்கை யாரும் பார்த்ததும் கிடையாது, யாருக்கும் அதை பற்றி தெரியாது அப்படின்னு. அதை பற்றி யார்கிட்டையும் நம்ம ஜின்னும் மற்றவங்களும் சொல்லிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அவர் மறுபடியும் மறுபடியும் இதை சொல்லிக்கிட்டே இருக்காரு.
இப்ப இதுதான் அந்த divine relic 10,000 poison ring. ஒரு வழியா இதுவும் நம்ம ஜின்னுக்கு கிடைச்சிருச்சு. இப்ப அந்த ரிங்கை கையில வாங்கி பார்த்த உடனே நம்ம ஜின்னுக்கு இதுதான் அந்த ஐட்டமா, இதை இத்தனை வருஷமா டேங்க்லான் ப்ரொடெக்ட் பண்ணிட்டு வராங்களா அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை இருக்கும். சரி, இதை உண்மையா இல்லையான்னு செக் பண்ணி பாத்துருவோம்னு சொல்லி அவனோட சிஸ்டமை வச்சு ஐட்டமா அப்ரைஸ் பண்ண சொல்லுவான். ஆனா சிஸ்டமால அதை பண்ண முடியாது, அதுக்கு ஒரு சில கண்டிஷன்ஸை வந்து மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அது சொல்லும். உடனே அதை பத்தி நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப பேட்ரியாக்கும் கேட்பாரு, என்னாச்சு, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு. அது ஒண்ணும் இல்லைங்க, இது பாத்தீங்களா, இந்த ஜெம்மை பார்க்க வந்து அழகா இருந்துச்சா, ஒரு ஸ்னேக்கோட கண்ணு மாதிரியே இருக்கு, அதை பத்தி தாங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்பானா. என்ன சொன்ன இப்ப, நீ என்ன சொன்ன, ஸ்னேக்கோட கண்ணு மாதிரி இருக்கா, என் மிமியோட கண்ணு தான் இன்னும் அழகா இருக்கும். அது மட்டும் கிடையாது, என் மிமிக்கு நான் அவளோட அந்த அழகான மேனியில எவ்வளவு ஆயில போட்டு தடவுவேன் தெரியுமா, அதுவும் நைட்டும் பகலும் மாத்தி மாத்தி தடவுவேன், அதனாலதான் அவ இப்படி பலாபலான் இருக்கா அப்படின்னு இவன் பாட்டுக்கு அந்த மிமியை போட்டு கொஞ்சிக்கிட்டு இருப்பான். அடச்சை, இந்த ஆள் எப்படி டேங்க்லானோட பேட்டையாக்கா மாறினா, இவன் இந்த பைத்தியக்காரன்லாம் எவன் போட்டது அப்படின்னு நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே நம்ம டாங்கும் சொல்லுவாரு, அவ்வளவுதான், நம்ம ப்ரிப்பரேஷன் எல்லாம் இப்போ ஓரளவு முடிஞ்சிருச்சு, இனிமேல் நமக்கு ஒரு இடம் மட்டும் இருந்தா போதும் அவரை குணப்படுத்துறதுக்கு அப்படின்னு. நம்ம டேங்க்லானோட பேட்ரியாக்கும் அதெல்லாம் பிரச்சனை இல்லை, டேங்க்லாண்ட்ல அந்த மாதிரி இடம்லாம் இருக்குன்னு சொல்லும் போது, இல்ல டேங்க்லாண்ட்ல ஒரு கிளினிக் இருக்கிறது எனக்கும் தெரியும், ஆனா நம்ம சார் ஜியோக்கோ வந்து குணப்படுத்தணும்னா அதுக்கு முக்கியமா ரெண்டு கண்டிஷன்ஸ் இருக்கு. முதல் கண்டிஷன், அது ஒரு செக்லூடடான ஏரியாவா இருக்கணும், யாரும் அடிக்கடி அந்த இடத்துக்கு வந்துட்டு போகக்கூடாது. ரெண்டாவது, ஒரு துளி சூரிய வெளிச்சம் கூட அந்த இடத்துல படவே கூடாது, ரொம்ப ரொம்ப சில்லான ஒரு கிளைமேட் இருக்கிற மாதிரி ஒரு இடமா இருக்கணும். இந்த ரெண்டு கண்டிஷனை மீட் பண்ணா மட்டும்தான் ஜியோக் சாரோட ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிக்க முடியும்னு நம்ம டாங் சொல்லுவாரு. இதை கேட்ட உடனே நம்ம பேட்ரியாக்கும் யோசிச்சுட்டு, சரி அந்த மாதிரி ஒரு இடம் கரெக்டா எங்க டேங்க் லேண்ட்ல இருக்கு, வாங்க நானே கூட்டிட்டு போறேன்னு சொல்லி சொல்லுவாரு. இப்ப அதுக்கு நன்றி சொல்லுவாங்களா? இல்ல, நீங்க எனக்கு நன்றி எல்லாம் சொல்ல தேவையில்ல, நீங்க பண்ண போற ஒரு உதவிக்கு நான் இப்பவே உதவி பண்றேன், அவ்வளவுதான். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த ரிங் இருக்கிற விஷயத்த மட்டும் நீங்க யார்கிட்டயும் சொல்லிடக்கூடாது. அப்படி சொன்னீங்க அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருப்பாரா, பக்கத்துல நம்ம சியாங் புங் வந்து, அந்த மிமியை மட்டும் நான் தொட்டு பார்க்கட்டுமா அப்படின்னு கேட்பான். யாரா நீ, நீ எதுக்கா தொட்டு பாக்குறேன்னோனே ப்ளீஸ் ப்ளீஸ் கொடுங்களேன்னு கேட்பான். மிமி அப்படிலாம் நீ கூப்பிட்டோனே வந்துடாது, என் மிமி நான் கூப்பிடலன்னா வெள்ளையே வந்திருக்காது, மிமி அப்படிலாம் யாரு கூடயும் பழகுற ஆள் கிடையாதுன்னு சொல்லுமா. டக்குன்னு நம்ம சியோங் புங் கூப்பிட்ட உடனே இந்த மிமி அவன் கூட போயிடும். இப்போ உடனே நம்ம சியோங் புங்கும் அப்படியே சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாரு, ஆல் அனிமல்ஸ் லைக்கிங் மீ, நீங்க மவுண்ட் வால நான் இருக்கிற சமயத்திலே பாத்தீங்கன்னா புலியெல்லாம் கூட வந்து என் கூட விளையாண்டுட்டு போகும் அப்படின்னா பாத்துக்கோங்களேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். இப்ப இதை பார்த்துட்டு நம்ம டேங்க்லானோட பேட்ரியாக்கா அதிர்ச்சியில இருப்பாரு. உடனே நம்ம சியோங் புங்கு ஒரு வீல் வின் ஸ்பின்ன பண்ணு அப்படின்னோடனே அதுவும் அவன் தலைமையில நின்று சுத்த ஆரம்பிச்சிரும். அவன் தலையில மட்டும் போயிட்டு will win spin பண்றியே, இதெல்லாம் அநியாயம் அப்படின்னு நம்ம டேங்க்லானோட பேட்ரியாக் பதறிக்கிட்டு இருப்பாரு. இப்ப இவங்க எல்லாரும் ரொம்ப டீப்பான ஒரு கேவுக்குள்ள போக ஆரம்பிச்சிருவாங்க. அந்த இடத்துக்கு போகணும்ல. இப்ப உள்ள போக போக பார்த்தா எந்த காட்ஸுமே இருக்க மாட்டாங்க. என்னாச்சு, ஏன் இந்த இடம் வித்தியாசமா இருக்குன்னு நம்ம ஜின்னுக்கு ஒரு டவுட்டாவே இருக்கும். இப்ப உள்ள போனோடனே தான் அந்த இடத்துல கவனிப்பாங்க, நிறைய டார்ச்சர் எக்யூப்மெண்ட்லாம் இருக்கும். இது டேங்க் கிளானோட அண்டர் கிரவுண்ட் ஜெயிலு. இந்த இடத்த பார்த்த உடனே நம்ம ஜின்னும் கேட்பான், இந்த இடத்துலயா மாஸ்டருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு. பேட்ரியாக்கும் சொல்லுவாரு, நீங்க சொன்ன கண்டிஷன்லலாம் இந்த ஒரு இடம் மட்டும் தான் இருக்கு, இதை விட்டா வேற இடமும் கிடையாது அப்படின்னு. நம்ம டாங்கும் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு. ஆனா நம்ம முன்கிங் என்ன சொல்லுவானா, மாஸ்டர் நம்ம ரெண்டு பேருமே டாக்டர்ஸ், டாக்டர்ஸா இருக்கிறவங்க பேஷண்ட்காக என்ன வேணாலும் பண்ணலாம், பேஷண்ட்டை காப்பாத்துறதுக்கு இந்த இடத்துல நம்ம இருக்கலாம், அதனால எந்த தப்பும் கிடையாது, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவான். உடனே அவரும் அதை ஏத்துக்கிடுவாரு. இப்ப இந்த பேட்ரியாக்க பாக்குறதுக்கு இந்த ஜெயில பாத்துக்கிற ஒரு ஆள் இருப்பான், எல்டர் கூங்னு. அவன் வருவான். அவனை பார்த்ததும் நம்ம பேட்ரியாக் சொல்லுவாரு, இவங்க எல்லாருமே நம்ம டேங்க் கிளானோட கெஸ்ட், இவங்க அடுத்து ஒரு 2 வாரத்துக்கு இந்த இடத்துலதான் ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தங்க போறாங்க, இவங்க எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படின்னு. உடனே எல்டரும் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, பிரிசனர்ஸ் எல்லாரும் சும்மா தான் இருக்காங்க, அதுவும் இல்லாம முக்காவாசி பேரு நடமாடும் பிணமாறு தான் சுத்திக்கிட்டு இருக்கானுங்க, மூச்சு விடுறவனுங்க எல்லாம் அந்த அளவுக்கு ஒன்னும் பெரிய ஆபத்தெல்லாம் கிடையாது. ஏன் அந்த ஹெவன்லி ஃபோர்ஸ் டீமன் ஒருத்தர் இருந்தானே, அவனே நான் மொத்த எனர்ஜியும் உறிஞ்சிட்டேன், அடுத்து அவனோட பல்லுக்கு அதெல்லாம் புடுங்கலான் இருக்கேன், நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு பேட்ரியா கூட சர்வ சாதாரணமா பேசிக்கிட்டு இருப்பாரு. இதை கேட்டோடனே நம்ம ஜின்னுக்கு பதறிடும். உடனே யோசிப்பான், டேங்க் கிளான் கூட பிரச்சனையே வச்சுக்க கூடாது அப்படின்னு, என்னமோ பல்லு காதெல்லாம் தனித்தனியா புடுங்குறேன் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருப்பானுங்க. இப்போ உடனே பேட்ரியாக்கும் சொல்லுவாரு, இங்க லோயஸ்ட் செல்லு வேக்கண்டா தான் இருக்கு, நீங்க அந்த செல்லை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு. அந்த எல்டர் குங்கும் வாங்க நான் உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு ஜண்டா மாதிரியே பேசுவாரு. இப்ப அந்த இடத்தையும் கிளீன் பண்ணிட்டு இவங்களுக்கு கொடுத்த உடனே உள்ள போய் நம்ம ஃபயர் கிங்கை நம்ம ஜின் படுக்க வைப்பான். அந்த இடத்துல படுக்க வச்ச உடனே நம்ம ஃபயர் கிங்கை பார்த்து நம்ம ஜின் யோசிக்க ஆரம்பிச்சிருவான். அவரை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தது, அவர் கூட ட்ரைனிங் எடுத்துக்கிட்டது, அவர் மாஸ்டரா இருந்து நம்ம ஜின்னுக்கு சொல்லி கொடுத்ததுன்னு அவரோட இன்டராக்ஷன்ஸ் எல்லாத்தையும் யோசிச்சு பார்ப்பான். அவரு இப்படி ஒரு நிலைமையில இருக்காரு, இவரை காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளை தான் அவன் இது எல்லாத்தையுமே பண்ணியிருக்கான். இப்ப அதை பத்தி எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம டாங்கும் டைம் ஆயிடுச்சு மாஸ்டர் ஜின் அப்படின்னு சொல்லுவாரு. உடனே அந்த ரிங் எடுத்து அவர் கையில கொடுத்துட்டு அந்த மாஸ்டரை மட்டும் பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னும் அந்த இடத்துல இருந்து கிளம்புவான். கடவுள்னு யாராவது ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா எனக்கு இந்த ஒரு தடவை மட்டும் உதவி செய்யுங்க, நான் அதை கண்டிப்பா மறக்கவே மாட்டேன் அப்படின்னு வேண்டிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புவான். அப்ப நம்ம டாங் முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லுவாரு, அடுத்த 2 வாரத்துக்கு யாரும் இந்த இடத்துக்கு வந்துடவே கூடாது அப்படின்னு. நம்ம ஜின் அப்பயும் அவரை பார்த்து சொல்லுவா, கவலைப்படாதீங்க, என் உயிரை கொடுத்தாவது இந்த இடத்த நான் ப்ரொடெக்ட் பண்ணுவேன், யாரும் அடுத்த 2 வாரத்துக்கு இந்த இடத்துக்குள்ள வரவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளில போவான். இப்ப உடனே இன்னொரு ஒரு இடத்துல இந்த டேங்க் லேண்ட்ல கிரீன் ஷேடோ ஸ்குவாடு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்குவாடு இந்த மாதிரி கில்லரை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருப்பாங்கல்ல, அந்த ஸ்குவாடு அந்த கில்லர் கிட்டேயே மாட்டிக்கிடுவாங்க. அவனுங்க எல்லாரும் செத்துருவானுங்க. கடைசியில ஒருத்தனோட உயிர் மட்டும் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அப்ப அவன் அந்த கில்லரை பார்த்து சொல்லுவான், டேங்க் லேண்ட் உன்னை சும்மா விடாது அப்படின்னு. ஆனா அதை கேட்டுட்டு, ச்சே, இந்த வார்த்தையா நீ கடைசியா சொல்லணும்னு நினைச்ச, என்னப்பா ரொம்ப போர் அடிக்கிறியே, நீ இதை தான் கடைசியா சொல்லணும்னு ஆசைப்பட்டியான்னு சொல்லி அவனை கொன்னுட்டு இப்ப இந்த கில்லர் சொல்லுவான், கிரீன் ஷேடோ யூனிட்டா, இவனுங்களெல்லாம் அனுப்பி என்ன பிடிக்க போறானா? அந்த டேங்க் கிளானோட பேட்ரியாக் ஃபர்ஸ்ட் என்னை தேடி வரும்போதே அவனை கொன்றிருக்கணும். சான்ஸை மிஸ் பண்ணிட்டேன். இப்ப திரும்பியும் டேங்க் கிளான்குள்ளே போயிட்டான். அந்த ஆளு என்ன பண்ணாலும் சரி, இந்த முடிவை யாருனாலையும் மாத்த முடியாது. கண்டிப்பா அவனை தேடி நானே அங்கே போவேன் அப்படின்னு சொல்லுவான். டக்குன்னு சொல்லிட்டு இந்த கில்லரும் அந்த இடத்துல இருந்து மறைஞ்சிருவான். இந்த கில்லர் யாரு? இந்த கில்லர் எதுக்காக டேங்க் கிளான் எம்ஐ செக்ட்னு எல்லாரையும் போய் மாத்தி மாத்தி கொன்னுக்கிட்டே இருக்கான்? இவனுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? இவன் எந்த ஃபேக்ஷனை சேர்ந்தவன் இன்னும் தெரியல. இப்ப நம்ம ஃபயர் கிங்கோட ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஃபயர் கிங் ஃபுல்லா குணமாகி எந்திரிச்சு வருவாரா இல்லையா? இதுக்காக தான் நம்ம ஜின்னு இந்த முரிம்கே வந்தான். இப்ப இது எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு நம்ம ஃபயர் கிங்கை காப்பாத்திட்டா அடுத்து நம்ம ஜின் டைரக்டா அவனோட ரியாலிட்டிக்கும் போகணும். ஏன்னா அங்கேயுமே ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஒரு பிரச்சனைக்கு தான் அவனும் சைனாவுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கான், அங்கேயும் சிச்சுவானுக்கு. ஸோ எல்லா பிரச்சனையும் நம்ம ஜின் எப்படி சமாளிக்க போறான்றத நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.